நிதிஷ்க்கு எதுவுமே ஆகலை, இதெல்லாம் சுதாகர் போட்ட பிளான் தான், இனியா வந்து வசமாக இதெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சுதாகருடைய மொத்த குடும்பமும் போலீஸ்க்கு பயந்து தலைமறைவாக இருக்கிறாங்க. இனியா மேலே ரொம்பவும் கோவத்தோடு இருக்கிறாங்க. இந்த சுதாகர் கோபிக்கிட்ட வந்து ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் கூட நம்ம கோபி வந்து பார்த்திங்கன்னா போலீஸை வர சொல்லி இந்த சுதாகரை பிடிச்சி தந்திருக்கலாம். ஆனால் அவருமே பார்த்திங்கன்னா பதிலுக்கு பதில் சண்டை தான் போட்டுட்ருக்கிறாரு. சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் கோபி, ஒழுங்கு மரியாதையாக உங்கள் பொண்ணை வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லிடுங்க. உங்கள் பொண்ணுனால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இப்போது என்னால் வெளியே கூட நடமாட முடியலை. அப்படி உன் பொண்ணு வந்து கேஸை வாபஸ் வாங்கலைன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. போயும் போயும் ஒரு சின்ன பொண்ணு என் கூட மோதிட்டு இருக்கிறா, அவளுக்கு நீங்கள் மொத்த குடும்பமும் சப்போர்ட்டாக இருக்கிறீங்க. உங்கள் பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லி இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து இங்கே மிரட்டிகிட்டு இருக்கிறாரு. உடனே கோபி இருந்துக்கிட்டு கோவப்படுறாரு. ஸ்டார்டிங்லேருந்து உங்ககிட்ட வந்து ரொம்பவே நல்லபடியாக பணிஞ்சு பேசினதுனால என்னை தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நான் பயந்தாங்குழி அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சுயரூபமே உங்களுக்கு தெரியாது, என்ன வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறீங்க, கேஸெல்லாம் வாபஸ் வாங்கவே முடியாது, உங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், எங்கள் இனியாவுக்கு நாங்கள் எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு வந்து இங்கே கோபி வந்து மிரட்டுறாரு. கோபி பேசுகிறத கேட்டுட்டு சுதாகர் பயங்கர கோவப்படுறாரு. இங்கே பாரு கோபி, நான் சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். ஆனால் என்கிட்ட மோதினவங்க நிம்மதியாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. உங்கள் மொத்த குடும்பமும் என்ன கதிக்கு ஆளாக போகிறீங்கன்னு பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே கிளம்பிடுறாரு சுதாகர். இங்கே கோபி பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு வராரு. ரொம்பவே டென்ஷனில் இருக்கிறாரு. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடா ஆச்சு கோபி, எதுக்காக இப்படி கோவமாக இருக்கிற, யார் என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த டைமில் வீட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க. இனியா, பாக்கியா, எழில் செழியன் எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த சுதாகர் வந்து என்கிட்ட வந்து பேசினா, எப்படிலாம் மிரட்டிகிட்டு இருக்கிறான், கேஸை வாபஸ் வாங்க சொன்னான், என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இதை கேட்ட நம்ம இனியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா அவர் உங்ககிட்ட வந்து பேசினான்னு சொல்கிறீங்க, அந்த டைம்லேயே நீங்கள் வந்து போலீஸை வர சொல்லி அவரை பிடிச்சி தந்துருக்கலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இல்லை இனியா, சடனாக வந்து என் முன்னாடி வந்து நின்று என்கிட்ட வந்து மிரட்டுற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்து எனக்கு அவர் மேலே கோவம் வந்தது. ஆனால் போலீஸை வர சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. ஆனால் எப்படினாலும் போலீஸில் வசமாக அவன் வந்து மாட்டிக்குவான், அவங்க சீக்கிரம் பிடிச்சிருவாங்க, அவன் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக அவங்க குடும்பத்துக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ கூட நம்மக்கிட்ட வந்து மிரட்டிகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறமும் அவங்கள சும்மாவே விடக்கூடாது, சீக்கிரமே வந்து நான் அவங்கள பிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, நீ அவசரப்படாத, சரியா, பொறுமையாக இரு. இந்த சுதாகர்லாம் ரொம்பவே மோசமானவன், போலீஸ் அவங்களோட வேலையை பார்ப்பாங்க, நீ எதுக்கு, நீ உன்னோட ஒர்க்கை மட்டும் பாரு, நீ மற்றதை எதையுமே யோசிக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து கிளம்பிடுறாங்க. இனியா நிதிஷ்க்கு கால் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க.
இங்கே நிதிஷ்க்கு கால் வருது. கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு அட்டன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் சுதாகர் வந்துட்டு ஃபோனை பிடுங்கி, யார் கால் பண்ணுறா, இனியாவா? ஏண்டா உன்னை மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தானே வைக்க சொன்னேன், இதை வச்சு இங்கே வந்துட்டா என்ன பண்ணுறது, அவ்வளோதான் மொத்த குடும்பமும் ஜெயிலில் இருக்க வேண்டியதான், கொஞ்சம் கூட சொல்கிறத கேட்கவே கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாரு. சுதாகரை இந்த காலை அட்டன் பண்ணி பேசுகிறாரு இனியா கிட்ட. என்னம்மா இனியா, என்ன சொல்லு, எதுக்காக கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா பார்த்தீங்கன்னா சுதாகரை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, எல்லாமும் பண்ணிவிட்டு இப்போ கூட வந்து எங்கள் டாடியை வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, எங்களால் எங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆ உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், எங்களாலலாம் கேஸை வாபஸ் வாங்கவே முடியாது, என்ன நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் இந்த கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இனியா, நீ பண்ணுறது உன் குடும்பத்துக்கு தான் முழுக்க முழுக்க பிரச்சனையாக வரப்போகுது, என்னை நீ ரொம்ப கோவப்படுத்தி பார்க்குற, இது நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உங்களை நான் கோவப்படுத்தி பார்க்கல, நீங்கள் தான் எல்லாமும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. நான் டிவோர்ஸ் மட்டும்தான் கேட்டேன், அதுக்கு முன்னாடி நான் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணேனா? நீங்களாக தான் இவ்வளோ தூரம் இதை வந்து பெரிய பிரச்சனையாக ஆக்கி வச்சுருக்கிறீங்க. எனக்கு நீங்கள் சிம்பிளாக டிவோர்ஸ் கொடுத்துருந்தா இப்போது இது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்காது, நானும் மீடியா கிட்டே போயிருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கோவமாக பேசிட்டு இனியா வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகிறாங்க. இங்கே சுதாகர் இனியாவோட மனசை எப்படினாலும் மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கால் பண்ணுறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு காலை அட்டன் பண்ணுறாங்க. என்ன என்ன சொல்லுங்கள், நான் தான் சொல்லிட்டேல உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எதுக்காக எனக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா இப்போ என்ன உனக்கு இது டிவோர்ஸ் தானே வேணும், நான் வந்து நல்லபடியாக வந்து டிவோர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்றோம், நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா ஹோட்டல் ரெண்டு ஹோட்டல் உனக்கு வேணும் தானே, அதையுமே நான் வந்து திருப்பி கொடுத்துட்றேன், ஒன்று பண்ணு, நீ கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இனியா வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா சுதாகர் அவ்வளோ பெரிய நல்லவன்லாம் கிடையாது சொல்கிறத செய்கிற அளவுக்கு, அதனால் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. உடனே நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா நீ வந்து இந்த சந்தேகம்லாம் படாத, நான் வந்து நல் முடிவாக எடுத்து ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டேன், ஏன்னா என் பையனோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அவனுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இந்த ஹோட்டல் இல்லைன்னா என்ன, எனக்கு எவ்வளவோ சொத்துக்கள் இருக்குது, எனக்கு அது போதும், நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கொஞ்சம் யோசி சரியா, இதுக்கப்புறம் வந்து உங்களை நாங்கள் வந்து எதுக்காகவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
பேசிகிட்டு இருக்கும்போது இனியா வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. அங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு என்னம்மா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். இனியா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒன்றும் இல்லை சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு சுதாகர் கிட்ட வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் உண்மையாகவே என்கிட்ட சொன்னதை பண்ணுவீங்களா? நீங்கள் இப்படி பண்ணிட்டா வந்து நான் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன். எனக்கு நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்துட்டு
இந்த மாதிரி எங்கள் அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு எங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ செலவு பண்ணாங்களே செலவு பண்ணாங்களோ அதையுமே வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. எல்லாமே நான் பண்ணுறேம்மா, உங்ககிட்ட தனியாக பேசணும், நீங்கள் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் அனுப்பிச்சுட்றாங்க. அங்கே நம்ம இனியாவும் கிளம்பி போகிறாங்க. இனியா பண்ண தப்பு இதுதான். இந்த சுதாகர் பேச்சை கேட்டது தான் இனியா பண்ண தப்பு. அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு இனியா போனது மிகப்பெரிய தப்புன்னு தான் சொல்லணும். அவர் பேச்சை கேட்டுட்டு அங்கேயுமே போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிதிஷ் அங்கே தான் இருக்கிறாரு. ரொம்பவே போதையில் இருக்கிறாரு. இனியா வந்ததுக்கப்புறம் நிதிஷ் கொஞ்சம் போதை தெளிஞ்சு எழுந்திருக்கிறாரு. கண் விழிச்சு பார்க்கும்போது இனியா அங்கே இருக்கிறாங்க. ஏ இனியா, என்னோடய ஒய்ஃப் என்ன இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, எங்கே உங்கள் அப்பா அவரை பார்க்க தான் வந்தேன், என்னை வர சொல்லியிருந்தார் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நிதிஷ் வந்து தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் விட்டுறாரு. இனியா கேரக்டரை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தன்னோட அப்பாவையுமே ரொம்பவே கேவலமாக பேசுகிறாரு. அவனா உன்னை வர சொன்னா, அவன்லாம் ஒரு ஆளாக கேடு கட்டவன், அவன் தான் என்னோடய வாழ்க்கையவே கெடுத்துட்டான், உன்னை மாதிரி ஒரு பொண்ணை கட்டி வச்சு என்னை வந்து இப்படி ஒரு கதிக்கு ஆளாக்கிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆகாஷையுமே வந்து இனியா கூட தொடர்பு படுத்தி வந்து பேசுகிறாங்க. எப்படி இனியா அந்த ஆகாஷ் உனக்கு பிடிச்சி போச்சு, அவன் மேலே இப்போ வரைக்குமே நீ இவ்வளோ காதலாக இருக்கிற, என்ன அப்படி விஷயம், அவன்கிட்ட என்ன தான் அப்படி இருக்குது, காசு பணம் எதுவுமே கிடையாது, போய் போய் அவனை போய்ட்டு நீ லவ் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இப்போ எதுக்காக நீ அவனை பேசுகிற, அவன் ரொம்பவே நல்லவன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லவனாக இருந்தால் போதுமா, மற்றபடி எதுவுமே வேணாமா வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உன்னை மாதிரி கேடு கட்டவனுக்கெல்லாம் பணம் இருந்தாலும் வேஸ்ட்டு தான், சரியா இருந்தால் என்ன நிலமையில இருக்கிற, இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில் தான் இருக்கிற, நீ வந்து என்னை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியே கிடையாது, ஆகாஷை பற்றிலாம் பேசுகிறதுக்கு உனக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு அவன் தானே முக்கியம், அவன் கூட இப்போ வரைக்குமே நீ தொடர்பில் தானே இருக்கிற, பெரிய யோகிய மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, நான் போதைக்கு அடிமை தான், அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்புலாம் கிடையாது, நான் மற்றபடி எந்த ஒரு இதுலேயுமே தப்பான ஒரு இதில் இல்லையே, உன்ன மாதிரி நீலாம் பேச வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால இனியா வந்து கோவப்படுறாங்க. இங்கே பாரு நிதிஷ், தேவையில்லாமல் நீ வந்து பேசிகிட்டு இருக்கிற, எங்கே உங்கள் அப்பாவை நான் அவரை பார்க்குறதுக்காக தான் வந்தேன், உங்ககிட்ட எனக்கு பேசுகிறதுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது, அவர் நான் கேட்டதை சரின்னு சொன்னார், என்னோட அம்மா என்னோட அம்மா ரெஸ்டாரண்ட்டில் தரேன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ்க்கும் ஏற்பாடு செஞ்சு தரேன்னு சொன்னார், அதனால தான் நான் வந்தேன், எங்கே அவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நிதிஷ் வந்து இனியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. கையை பிடிச்சி இழுக்கிறது. ஏ இனியா, என்னை பிடிக்கலையா உனக்கு, அப்படிலாம் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறது ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இனியா வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிதிஷை வந்து இப்படி கீழே தள்ளி விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து எழுந்து என்ன இனியா கீழே தள்ளி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு மறுபடியுமே கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உன்னை நான் விட மாட்டேன், இங்கேருந்து உன்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால இனியா வந்து மறுபடியுமே பார்த்திங்கன்னா தன்னை காப்பாற்றிக்க நிதிஷை வந்து ரொம்பவே வேகமாக கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே விழுந்ததில் நிதிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் அடி அடிபட்டுருது, அப்படியே மயங்கிடுறாரு. இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இனியா வந்து கிளம் கிளம்பிடுறாங்க. நீ பண்ண தப்புக்கு நீங்களாம் இது பண்ணதுக்கு நான் எதுக்குடா தண்டனை அனுபவிக்கணும், என்னை எதுக்காகடா என்னையும் என் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் ஹேண்ட்பேக்கை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்காக வராங்க. அந்த டைமில் தான் நிதிஷ் வந்து மயங்கி விழுந்த விழுந்ததை பார்த்துட்டு இனியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு இங்கே நிதிஷை எழுப்பி பார்க்குறாங்க. நிதிஷ் என் எழுந்திரி, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் நிதிஷ் பக்கம் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. உடனே இனியா பயந்துடுறாங்க. தண்ணி பாட்டில் எடுத்து எடுத்துமே தெளித்து பார்க்குறாங்க. ஆனால் வந்து நிதிஷ் வந்து கண் விழிக்கவே இல்லை. உடனே இனியா பயந்துடுறாங்க. ரொம்ப நேரம் எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மூச்சு இருக்கா உயிர் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்குறாங்க இனியா. ஆனால் எதுவுமே இல்லை. உடனே இனியா ரொம்ப ரொம்ப பயந்துடுறாங்க. அப்போது நிதிஷ் செத்துட்டானா, நம்ம கொன்னுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கையே போயிடுச்சே, இப்படி நம்ம வாழ்க்கை நம்மளே வந்து கெடுத்துட்டோமே, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வந்திருக்கவே கூடாது, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா வந்து ரொம்பவே வந்து கதறி அழுதுட்டுருக்குறாங்க. இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, ரொம்பவே பயந்துட்டாங்க. இங்கே பாக்கியாவுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. கதறி அழுகுறாங்க பாக்கியா கிட்ட. பாக்கியா உடனே என்னாச்சு இனியா, என்னாச்சு, இப்போ எதுக்காக அழுதுட்டுருக்குறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே இனியா வந்து இந்த மாதிரி சுதாகர் என்னை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வர சொன்னாருமா, அந்த டைமில் எனக்கும் நிதிஷ்க்கும் வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, என்னை ஒரு மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரி என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணார். அந்த டைமில் நிதிஷை நான் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டேன், அவருக்கு தலையில் அடி அடி அடிபட்டு அவர் வந்து இப்போது உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாக்கியா கிட்டே இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இனியா சொல்கிற, எதுக்காக நீ இப்படி பண்ண, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல, அந்த சுதாகர் ரொம்பவே மோசமானவன், அவன் பேச்சை கேட்டு நீ எதுக்காக அங்கே போன, இப்போ பாரு என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்து படிப்படியாக சொன்னேன், பொறுமையாக இரு இனியா, அவசரப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா ஏதோ நடந்துருச்சு, இப்போ நான் என்ன பண்ணேன், நானே போயிட்டு போலீஸில் சரணடைஞ்சிருவேன் அந்த தப்பை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வேணாம் வேணாம் இனியா, நீ ஃபஸ்ட்டு கிளம்பி வா, நீங்கள் கிளம்பி வா பார்த்துக்கலாம், உன்னோட திங்ஸ் எதுவுமே அங்கே இல்லாத மாதிரி பார்த்துக்கோ, ஏ எதுவுமே மிஸ் ஆகிற மிஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கோ, எல்லாத்தையுமே எடுத்து வந்துரு, நீ வீட்டுக்கு உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயத்தோட ரொம்பவே வேக வேகமாக இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு இனியா வந்து பார்த்திங்கன்னா பாக்கியா கிட்ட கட்டி பிடிச்சி கதறி அழுதுட்டுருக்குறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு இனியாவை அழைச்சிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா இனியா இப்படி பண்ண, அவசரப்படாத அவசரப்படாதன்னு உங்ககிட்ட வந்து நான் சொன்னேன்ல, கேட்டியா நீனு?
அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா, நான் வந்து போலீஸ்கிட்ட தான் இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அந்த டைமில் தான் சுதாகர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசினார். உன்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் கொடுத்துட்றேன், டிவோர்ஸும் கொடுத்துட்றேன், அது மட்டும் இல்லாமல் நான் கேட்ட எல்லாத்துக்குமே அவர் வந்து சரின்னு சொன்னார். அதனால தான் அவர் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவர் அங்கே வர சொன்னனால போனேன். இப்படிலாம் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, நீ செக் பண்ணி பார்த்தியா, நிதிஷ்க்கு உண்மையாகவே வந்து உயிர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நான் ரொம்ப நேரம் வந்து அவரை எழுப்பி எழுப்பி பார்த்தேன், தண் தண்ணிலாம் தெளித்து பார்த்தேன், ஆனால் அவர் பக்கம் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. அப்புறம் நான் மூக்கில் கையை வச்சு பார்த்தேன், எதுவுமே ஹார்ட்லேயும் செக் பண்ணி பார்த்தேன், அவருக்கு எதுவுமே இதாகலை, அவர் இறந்துட்டார். அவன் ஏன் தான் இப்படி இருக்கும்போது என்னை நிம்மதி இல்லாமல் சாகும்போது என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டு போயிட்டானேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. சரி இனியா, சரி இந்த விஷயத்த நீ வந்து யாருக்கிட்டையுமே வந்து சொல்லாத, சரியா, அம்மா பார்த்துக்கிற இனியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ எந்த இடம்னு சொல்லு, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா நிதிஷ் இல்லவே இல்லை, ஒரு ஆள் இருந்த அடையாளமே அங்கே இல்லை. உடனே நம்ம பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இனியா இங்கே தானே அந்த நிதிஷ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான், ஆனால் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே இனியா வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நீ பார்த்தியா, நீ செக் பண்ணியா, அவன் வந்து செத்துட்டான் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இனியா நீ வந்து சொல்கிறான் இங்கே அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இங்கே யாருமே கடை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியாவுக்கு இன்னுமே பயம் வந்துடுது. அப்போது என்னம்மா இருக்கும் நிதிஷ்க்கு, அவன் அங்கே தான் இருந்தான், அவனுக்கு உயிர் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும், நான் நல்லாவே செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. சரி விடு இனியா, பார்த்துக்கலாம், வேற எதுனாலும் நடந்திருக்கலாம், சரியா, நீ இதை பற்றி யோசிக்காத, இனி நம்ம இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அப்படி நம்ம வந்து இப்போ போலீஸ்கிட்டையும் போனால் இதில் வந்து நம்ம தான் மாட்டிக்குவோம், அதனால் இப்போதைக்கு நீ இதை பற்றி எதையும் யோசிக்காத, நம்ம வந்து வெளியே போகலாம், ஒரு வாரம் வந்து நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்டு உனக்கு ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம நம்ம மனசு நிம்மதியாக இருக்கும், சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து நம்ம பாக்கியா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இனியா வந்து இந்த விஷயத்தினால அவங்களால நார்மலாக இருக்கவே முடியலை, ரொம்பவே கவலைப்பட்டு யாருக்கிட்டையுமே பேசாமல் இருக்கிறாங்க. பாக்கியா உடனே இனியா கிட்ட, இங்கே பாரு இனியா, நீ இப்படிலாம் இருந்தால் எல்லாருக்குமே சந்தேகம் ஒரு வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு நினச்சா அவ்வளோதான், எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதனால் நீ எப்போதும் போல் நார்மலாக வந்து இரு, அப்போ தான் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து கிளம்புற நேரத்தில் இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு, இனியா உனக்காக தான் இந்த ட்ரிப்பே நாங்கள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம், நீ வரலேன்னு சொல்கிற, நீ வெளியே வந்தால் தான் உனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறோம், நீ கண்டதை யோசிச்சுட்டு இருந்த உனக்கு கஷ்டம்தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியா எல்லாருமே ஃபேமிலியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகிறாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் வந்து நிதிஷ்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நிதிஷ், என்ன நல்லாவே நடிச்சியா, இனியா பயந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாப்பா, அவள் கதறி அழுதுட்டா, நம்ம போட்ட பிளானில் அவள் வசமாக மாட்டிக்கிட்டா, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம வழியிலே வந்து அவள் குறுக்கவே வரமாட்டா, நான் செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு அவள் நினச்சிருப்பா, ஆனால் இது நம்ம போட்ட பிளான்னு சொல்லிட்டு அவளுக்கு நல் தெரியாதுல்ல, இனி அவள் வந்து என்ன பண்ணுவா, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், நம்ம வந்து வேறு எங்கேயாச்சும் கிளம்பி போயிடலாம், அப்படியே இந்த போலீஸும் இந்த கேஸை வந்து மறந்துடுவாங்க, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம நிதிஷை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா வெளியே போயுமே அவங்களால நிம்மதியாக இருக்க முடியலை. இனியா சுதாகர் பேச்சை கேட்டு அவர் வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனது தான் அவங்க பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.